ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரி ஒருங்கிணைப்பு விழா கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவியருக்கான ஒருங்கிணைப்பு விழா நடைபெற்றது எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் திரு டி லட்சுமி நாராயணசாமி அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பேசும்போது தேசிய அளவிலான பல்வேறு ஆய்வுகளில் கல்லூரி பெற்ற சிறப்புகளை குறிப்பிட்டார் கல்வி என்பது அறிவை பெறுவதோடு படைப்பாற்றல் சாதுரியம் போன்ற பல்வேறு திறன்களையும் பெறுவதாக இருக்க வேண்டும் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கற்பதற்கான ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்றார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னையில் உள்ள சாஸ்த்ரா பல்கலைக்கழகத்தின் இயக்குனர் மற்றும் இந்தோ ஜப்பானிய ஜி டுவெண்டி சிறப்பு பேராசிரியருமான முனைவர் சுதா சேஷையன் அவர்கள் கலந்து கொண்டு பேசும்போது மாணவிகள் தங்களுக்கான குறிக்கோள்களை தாங்களே தீர்மானித்துக் கொண்டு அதை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்றார் A college has been re-accredited to A+ plus in the second cycle of MAAC. We have been conferred the status of... अचीवर्स मैं इंग एची वर्क में मैंने क्या रे यार आदमी उत्तर ओर पैर सोलिग रे वो नालंच पैर वो नालंच पैर सोलिग रे आई जस्ट वांट सम फोर ओ फाइव नेम्स यार बनाऊं सोलिग रे प्रेशर सोलिग ना अल्लाह यार सोल्व नहीं ना अच्छी वर्क से यार भी है achievers us to be a about that we are the role model of being negative about that and the bad thing about it they of a college is a distinguished and administrator with the highest grade in the land accreditation and academic status along encompasses research consultancy and administration where i now